கல்யாணத்தில் எல்லாரும் கல்யாணத்தில் மும்முரமாக இருந்தாலும் கூட சித்ரா தேவி வந்து கோடீஸ்வரி குடும்பத்தை வாட்ச் பண்ணிகிட்டே வராங்க. அப்போ பிரபா வந்து யாரோ விரும்புகிறத வந்து அவங்க லைட்டாக கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிச்சிட்டு நேரடியாக பிரபாவிட்டே கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க அதெல்லாம் ஒன்றுமில்லை அப்படின்னு கோடீஸ்வரி சொல்லி சமாளிச்சிடறாங்க. இருந்தாலும் சித்ரா தேவிக்கு சந்தேகமாக இருக்குது. அதை நேராக போய் கௌதம்கிட்ட சொல்லி இந்த மாதிரி அவங்க பிரபா குடும்பத்தில் ஏதோ ஒன்று மறைக்கிறாங்க, நீ வந்து அது என்னன்றதை பார்த்து கண்டுபிடிச்சி என்கிட்ட சொல்கிற அப்படின்னு சொல்லிடுறாங்க. மதன் என்னாச்சுன்னு கேட்குறாங்க. மதன் வந்துக்கிட்டே இருக்காமா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம பண்ண போகிற பிரச்சனை வந்து சொதப்பாமல் கரெக்டாக பண்ணணும்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மகாவோட மாமி அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடுது. அவங்க போய் வாமிட் எடுக்க போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு மகா பின்னாடியே ஓடி போய் அவங்களுக்கு உதவி பண்ணது மட்டும் இல்லாமல் நல்லா ஜூஸ் ரெடி பண்ணி கொடுத்து சாப்பிட விட்டு ரெஸ்ட் எடுக்க விட்டுறாங்க. தாத்தா சொல்கிறாரு நம்ம விஜய்கிட்ட, அதாவது இந்த ஃபங்க்ஷனில் வந்து இருக்கிற ஜோடிகளுக்கு வந்து அதாவது நலங்கு வைக்கிறது வந்து கைப்படாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு யாரோ ஒருத்தவங்க அதை மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டுட்டு சித்ரா தேவி டே இதுலையாச்சும் நீ வந்து சக்ஸஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஐஸ்வர்யாட்ட நீ முயற்சி பண்ணுற அப்படிங்கும்போது நம்ம கௌதம் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா வெத்தலையில் வந்து மஞ்சளை தடவிட்டு நேராக போய் ஐஸ்வர்யாவுக்கு வைக்க போகிறாரு. ஐஸ்வர்யா ஒதுங்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க அம்மாவுக்கே வச்சு விட்றாரு. அவங்க அம்மா படாருன்னு கணத்தில் அரைஞ்சிறாங்க, உனக்கு அறிவே இல்லையாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மகா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கன்னத்திலே மஞ்சளை தேய்ச்சிட்டு நேராக போய் நம்ம சூர்யாட்ட கண்ணத்தோட கண்ணம் வச்சு அந்த நலங்கை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம விஜய் வந்து நானும் என் வந்து அனாமிகாவுக்கு இதே மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு விஜயும் அதே மாதிரி பண்ணுறாப்புல. அந்த டைமில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து காரில் வந்து நம்ம அனாமிகாவோட அப்பா வாங்கின கடனுக்காக கேட்க வராங்க. வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு தான் நம்ம கடனை வாங்கணும், இல்லைன்னா செட்டில்மெண்ட் பண்ணாமல் இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் நிறுத்த வராங்க. கல்யாணம் நல்லபடியாக நடக்குதா இல்லையாங்கிற பார்ப்போம். ஏன்னா பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.